கல்லா பல் துஹிப்பூனல் ஆஜிலத வ ததரூனல் ஆகிரா. நீங்கள் உலகத்தை தான் விரும்புகிறீர்கள். பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைரு வ அப்கா. பல் இன்ன ஹவுலாஇ யுஹிப்பூனல் ஆஜிலா வ யதரூன வராஅஹும் யௌமன் ஸகீலா. குர்ஆனுடைய பல வசனங்கள் சொல்கிறது, அவர்கள் உலகத்தை தான் விரும்புகிறார்கள். என்னதான் பேர் வச்சுக்கட்டும், என்னதான் முகத்தை மாத்திக்கட்டும், என்னதான் ஆடையை மாத்திக்கட்டும், அவங்க அவங்க தேடுதல் ஃபுல்லா துன்யா, அவ்வளவுதான். அவங்களுக்கு மறுமை எல்லாம் பொருட்டே கிடையாது. வட்டி ஹராம் தெரியும், ஆனால் சம்பாத்தியம் வரும் என்பதற்காக அதில் இருப்பான். அவனுக்கு ஆகிரத்தை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. எவ்வளவுதான் வட்டியை பத்தி சொன்னாலும் அவன் கவலையே பட மாட்டான். இன்னைக்கு வட்டியை பத்தி சொன்னா அடுத்த நிமிஷம் கிரெடிட் கார்டை போய் கிழிச்சிட்டு இருப்பான். அவன் வாழ்க்கையை படித்தான். அவன் மாற வேண்டும் என்ற எண்ணமே அவனுக்கு ஏற்படுவது கிடையாது. எப்படி மாற்றுவான் தன்னை?